உங்கள் Spark Junction வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசிபலன்கள். கணித்தவர் ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், ஜோதிடர் பா மணிகண்டன், வடவள்ளி, கோவை. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். செவ்வாயின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சந்திரன் ராசிநாதனாகவும் சிலருக்கு புதன் ராசிநாதனாகவும் உள்ளார். பிறக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாட்டில் வேகம் விவேகம் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்புகளில் லாபம் அதிகரிக்கும். யோகம் என்ற நிலை ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வை வழங்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை உண்டாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி அஸ்தமனம் வக்கிர காலங்களில் முயற்சியில் இருந்த தடைகளை விலக்கி வைப்பார். நினைத்த செயல்களை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலையை உருவாக்குவார். முயற்சிகளை எல்லாம் லாபமாக்குவார். யோகத்தை உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். ராகு கேதுவை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவால் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி தரும். திரைத்துறையினருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். பணம் பல வழிகளிலும் வரும். கேதுவின் பார்வையால் உழைப்பு அதிகரிக்கும். தொழில் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கை மீண்டும் அடையும் நிலை ஏற்படும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். எதிர்பாராத ஆதாயம் தோன்றும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செலவுகளை அதிகரித்தாலும் செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வார். மே முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பார். குடும்பத்தில் நிம்மதி உண்டாக்குவார். சுபகாரியங்களை நடத்தி வைப்பார். குருவின் பார்வை வழியே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குவார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் என எல்லாவற்றிலும் முன்னேற்றம் தருவார். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரையில் உங்கள் வாழ்வில் பிரகாசமான நிலையை உண்டாக்குவார். பிரச்சனைகளை விலக்கி வைப்பார். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை அதிகரிப்பார். பணியாளர்களுக்கு உயர்வை ஏற்படுத்துவார். அரசு வழி முயற்சிகளில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். பொது பலன்கள் உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் லாபத்தில் செல்லும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு செல்வாக்கு பெறும் ஆண்டாக இது இருக்கும். பொதுவான தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது இயந்திர தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், ஆசிரியர்கள், கலைஞர்கள், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், பில்டர், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோருக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும்.
பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதற்கேற்ற பலனை அடைவீர்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலதிகாரியின் ஆதரவால் நெருக்கடி நீங்கும். பெண்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். திருமண வயதினருக்கு நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை அமையும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் ஊதியமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பொதுத் தேர்வில் பங்கேற்போர் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவது அவசியம். விளையாட்டுத்தனமான செயல்களை ஒதுக்கிவிட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். உடல்நிலையை பொறுத்தவரை உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். விபத்து, நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் தோன்றும். பரம்பரை நோய், தொற்று நோய் பாதிப்புகள் குறையும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். நினைத்தவற்றை செய்து முடித்து ஆதாயம் காண முடியும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் ஆகியவை அமையும். பரிகாரம்: ராகு கேதுவிற்கு பூஜை செய்து காலத்தீஸ்வரரை வணங்க நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நல்ல நேரம் வந்தாச்சு. புதன் ராகுவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். பணவரவில் தடைகள் விலகும். நெருக்கடிகள் நீங்கும். அரசியலில் மதிப்பு உயரும். கோயில்களுக்கு நிதியுதவி செய்வதுடன் பங்கேற்கவும் செய்வீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவீர்கள். களவு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானமும் உண்டாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை சனி பாகியஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அஷ்டம சனியின் பாதிப்பு நீங்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் தடைகள் விலகும். முயற்சிகள் வெற்றியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணவரவு அதிகரிக்கும். பகைவர் தொல்லை விலகும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகுவும் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கும் நிலையில் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் தேடி வரும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்த வேலை அமையும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை லாபஸ்தான குருவால் வாழ்வு வளமடையும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வருமானம் பல வழிகளிலும் வரும். மே ஒன்று முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் உடல்நிலை பாதிப்பு நீங்கும். மனதில் இருந்த பயம் போகும். எண்ணங்கள் எளிதாக நிறைவேறும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை மார்ச் பதினாலு, மே பதிமூன்று, ஆகஸ்ட் பதினேழு, செப்டம்பர் பதினாறு மற்றும் நவம்பர் பதினைந்து, டிசம்பர் பதினைந்து ஆகிய காலங்களில் அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். தொழில் தொடங்கும் முயற்சிக்கு வழி அமைப்பார். லாபத்தை அதிகரிப்பார்.
எதிரி தொல்லை இல்லாமல் செய்வார். வழக்குகளில் சாதக நிலையை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தையும் அதிகரிப்பார். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளை முடித்து வைப்பார். பொது பலன்கள். கிரக சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் முயற்சிகள் வெற்றியாகும். திட்டமிட்ட செயல்கள் திட்டமிட்டபடி நடந்தேறும். வழக்குகள் சாதகமாகும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் அமையும். தொழிலை பொறுத்தவரை தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். திறமை வெளிப்படும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். புதிய தொழில் தொடங்குவீர்கள். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வாகனம், இயந்திரம், பதிப்பகம், கல்வி நிறுவனம், கமிஷன் ஏஜென்ட், பங்கு வர்த்தகம், தொலை தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபமாகும். பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்கள் குறையும். உழைப்பிற்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என எதிர்பார்ப்பு நிறைவேறும். அரசு பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவதுடன் விரும்பிய இடமாற்றத்தையும் அடைவார்கள். சிலருக்கு பதவி உயர்வும் உண்டாகும். பெண்களுக்கு முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உடல் நிலையில் சங்கடங்கள் நீங்கும். கணவருடன் இருந்த சச்சரவுகள் விலகும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஆசை நிறைவேறும். அரசு பணிக்கு முயற்சித்தவர்களுக்கு வெற்றி உண்டாகும். சுய தொழிலில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். விரும்பிய பொருளை வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியாமல் போகும். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பது அவசியம். உடல்நிலையை பொறுத்தவரை நீண்ட நாளாக இருந்த பாதிப்பு விலகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். இனம் புரியாத நோய்களால் அவதிப்பட்ட நிலை மாறி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை சங்கடமான நிலைகள் மாறத் தொடங்கும். வருமானத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, தொழில் தொடங்குவது என எண்ணங்கள் நிறைவேறும். நவீன பொருட்களை வாங்குவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். பரிகாரம்: திருவெண்காடு புதன் பகவானை தரிசிக்க நன்மை அதிகரிக்கும். சங்கடங்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நெருக்கடிகள் விலகும். குருவின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நாலாம் பாதத்தினருக்கு சந்திரன் ராசிநாதனாகவும் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கடம் எல்லாம் விலகும். விரும்பியது கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணிகளில் பதவி உயர்வு ஏற்படும். மற்றவர்களால் முடியாதவற்றையெல்லாம் முடித்து காட்டும் வல்லமை உண்டாகும். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். முயற்சிக்கேற்ற பலன்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் மேற்கொண்டு அதில் வெற்றி அடைவீர்கள். எதிர்பாராத வருமானம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைக்காக, உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிரிகளால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அதிர்ஷ்ட பலன்களை வழங்கிடுவார். தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சியெல்லாம் லாபம் என்ற நிலை உண்டாகும். முயற்சிகளையெல்லாம் வெற்றியாக்குவார். புதிய தொழில் தொடங்க வைப்பார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். வருமானத்தை அதிகரிப்பார். செல்வாக்கையும் அதிகரிப்பார். வக்கிர காலங்களில் நெருக்கடிகளில் இருந்து பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்குவார். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் தொழில், வியாபாரம் ஆகியவை லாபமாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயமாகும். தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். துணிச்சலுடன் செயல்படும் நிலை உண்டாகும். சகோதரர்கள், பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்மை தரும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் முப்பது வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வருமானத்தை உயர்த்துவார். வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி வைப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். மே ஒன்று முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவுகளை அதிகரிப்பார். அலைச்சலை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகளையும் உண்டாக்குவார். தொழில், குடும்பம், உத்தியோகம் என எல்லாவற்றிலும் நல்ல பலன்களையும் வழங்குவார். கன்னியருக்கு திருமணம், குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தையும் அருளுவார். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை மார்ச் பதினாலு, மே பதிமூன்று, ஆகஸ்ட் பதினேழு, செப்டம்பர் பதினாறு, நவம்பர் பதினாறு, டிசம்பர் பதினாறு ஆகிய காலங்களில் செல்வாக்கை உயர்த்துவார். பிரச்சனைகளில் இருந்து உங்களை வெளியில் கொண்டு வருவார். தனித்திறனை வெளிப்படுத்துவார். செல்வாக்கை உயர்த்துவார். இழுபறியான வழக்குகளை சாதகமாக முடித்து வைப்பார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி பொறுப்புகளை அடைய வைப்பார். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பணி உயர்வுக்கு வழிவமைப்பார். பொது பலன்கள். நெருக்கடி யாவும் நீங்கும். முயற்சிகள் வெற்றியாகும். கடன்களால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். வியாபாரம், தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். பொருளாதாரம் உயரும். அரசு ஊழியர்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். செயல் செயல் யாவும் வெற்றி பெறும். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் இலக்கை அடைவீர்கள். தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், குடிநீர், விவசாயம் ஆகிய தொழில்களை செய்வோர் வளர்ச்சியடைவார்கள். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைத்தாலும் உயர்வில்லை என வருத்தப்பட்ட நிலை மாறும். உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வருமானம் அதிகரிக்கும். கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வியாளர்களின் நிலை உயரும்.
பெண்களுக்கு சுய தொழில் செய்வோருக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். கணவர் குடும்பத்தினரின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். வேலை தேடியவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஆசை நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை இருந்தாலும் இக்காலத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனை நன்மை தரும். உயர்கல்வி பெறும் கனவு நிறைவேறும். உடல்நிலையை பொறுத்தவரை கடந்த கால பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். படுக்கையில் இருந்தவர்கள் சிகிச்சையின் காரணமாக எழுந்து நடமாடத் தொடங்குவார்கள். சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை ஆகியவை ஏற்படும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். சொத்து சேர்க்கையில் ஆர்வம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். பிள்ளைகளின் படிப்பு, திருமணம் போன்றவற்றில் கவனம் செல்லும். புதிய வாகனம், வீடு என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குடும்பத்தினரின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உறவினர் வருகை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பரிகாரம்: அனுமனை சனிதோறும் வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும். எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.